என்னடா இது கையில் இவ்வளோ எலுமிச்சை பழ தோலை எடுத்து வச்சிருக்கேன்னு பார்க்கிங்களா? எலுமிச்சை பழம் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட வேண்டிய தோலாக இருந்தாலும் சரி, காஞ்ச எலுமிச்சை பழத்தோடைய தோலாக இருந்தாலும் சரி, இதை வச்சு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் ஒன்று பார்த்துடலாமா? இப்போ இந்த எலுமிச்சை பழ தோல்களை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அது மூழ்கிற வரைக்கும் தண்ணி சேர்த்து விட்டுறலாம். இப்போ நல்லா கொதிச்சு வரும்போது ஒரு கைப்பிடி கல்லுப்பு சேர்த்துட்டு அது நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா கூடவே ஒரு ஸ்பூன் சோடாப்பு சேர்க்கும் போது அது நல்லா பொங்கி வரும். அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுறலாம். இப்போ 2 ஸ்பூன் டிஷ்வாஷ் ஜெல் சேர்த்துட்டு அதையுமே நல்லா கலந்து எடுக்கணும். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறி வரணும். ஆறுனதுக்கப்புறமா இந்த எலுமிச்சை பழ தோல்களை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறணும் இந்த மாதிரி. இப்போ அரைச்சி எடுத்து வச்சிருக்கிறத இந்த தண்ணியில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு சூப்பரான கிளீனிங் லிக்விட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை இந்த மாதிரி ஒரு வேஸ்ட் பாட்டிலில் ஊற்றி ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். வீட்டில் இருக்கக்கூடிய ஜன்னல், கதவு, சேர் இது எல்லாத்துலேயும் எவ்வளோ அழுக்கு படிஞ்சிருக்குன்னு பாருங்கள். இதை யூஸ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரொம்ப நாள் யூஸ் பண்ணாத பித்தளை தட்டு அழுக்கு படிஞ்சிருக்கு. இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த லிக்யூடை இதில் சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சதுக்கப்புறமா ஒரு நார்மலான ஒரு ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சி எடுத்தால் சூப்பராக க்ளீனாகி வந்துருங்க. இந்த ஒரு லிக்யூடு போதும். இதை வச்சு நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க.